மெட்டி போடலாமா போடக்கூடாதா? ஏன் போடணும்?
பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுச்சு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இரும்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளையம் காலில் போடுவாங்க. கிராமங்கள்ல இன்றளவும் அந்த விஷயம் கலாச்சாரம் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த தாலி, மெட்டி, நெத்தி பொட்டு, குங்குமம், பூ இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி தன்மை, அதாவது தனி மகத்துவம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. மருத்துவ ரீதியா விஞ்ஞான பூர்வமா காரணம் என்ன அப்படின்னா, சிங்கம் தலை வச்சிருக்கோம், புலி தலை வச்சிருக்கோம், பெரிய பாம்பு படம் எடுத்துட்டு இருக்க மாதிரி மெட்டி, இடுப்புக்கு கீழே தங்கம் அணியக்கூடாது அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குருவும் சனியும் நட்பு கிரகங்களா கிடையாது, சுக்கிரனும் சனியும் தான் நட்பு கிரகங்கள்.
ஓகே. ம்.
அப்ப அந்த குருவோட காரகத்துவம் நிறைஞ்ச தங்கத்தை பொதுவா வந்து பாருங்க, தங்கம் நமக்கு ஜோதிட சாஸ்திரம் இருக்கு அப்படின்றதுனால.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் மஞ்சுளா கோவிந்தன். இன்னைக்கு ஜோதிடர் மற்றும் சித்த மருத்துவரான தீபா அருளானந்தம் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பல கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் விடையை கேட்போம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவா வந்து திருமணமான பெண்கள் வந்து மெட்டி அணிகிறதுங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம் தான். அதுலயும் ஒரு டிபேட் இருக்கு. என்ன அப்படின்னா, மெட்டி போடக்கூடாது, மெட்டி போடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து சயின்டிஃபிக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில ரீசன் சொல்றாங்க. நம்ம கல்ச்சுரல் பேஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. மெட்டி போடலாமா போடக்கூடாதா? ஏன் போடணும்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கான அத்தாட்சி அப்படின்றது சிலது வைக்கிறாங்க. இது அத்தாட்சி மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியான அதிர்ச்சி உண்மைகள் அப்படின்றது நிறைய இருக்க தான் செய்யுது.
ம். ஓகே.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கும் குங்குமக்கும் மகிமை அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம்.
தாலிக்கு அப்படின்றது தாலியை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. அதாவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு இருக்க தாலிக்கு இருக்க மகத்துவம் உலகத்துல வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்ப ஒரு சுமங்கலி பொண்ணு தாலியை வந்து பிரதானம், அதாவது ரொம்ப கற்பு கரசியா இருந்து அவளுடைய மாங்கல்யத்துக்காக அவ வேண்டாலோ அவ அம்பிகை ஆகிறா.
ஓகே.
அம்பிகைக்கு என்ன ஒரு பலம் இருக்கோ அது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு இருக்கதான் செய்யுது. புரியுதுங்களா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தாலியை வந்து கழட்டி வைக்கிற மாதிரி ஒரு சிலர் நான் கே சொல்றாங்க. நாங்க வந்து ரொம்ப வந்து ஹைஃபையா இருக்க பர்சனாலிட்டிஸ் பொண்ணுங்க என்ன சொல்றாங்கன்னா, தாலி வந்து ரெகுலரா போட்டுட்டே இருக்கணுமா மேடம், கழட்டி வைக்கலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாது. வெளிநாட்டுல இருந்து பேசுற சில பொண்ணுங்க கேட்பாங்க, அது வந்து நாங்கள் வந்து அங்கே வந்து பாருங்க க்ளோஸ்டு ட்ரெஸ் போடுவோம், அதனால நாங்கள் கழட்டி வச்சுடுவோம். இப்போ ஒரு போன வாரம் கூட ஒரு பொண்ணு பேசிச்சு, அந்த பொண்ணு இந்த வார்த்தை சொல்லுச்சு, நாங்கள் கழட்டி வச்சுடுவோம் மேடம் அப்படின்னு. அது வந்து அவங்களோட ஒரு தனிப்பட்ட விஷயம். இருந்தாலும்மா இந்த தாலி, மெட்டி, நெத்தி பொட்டு, குங்குமம், பூ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி தன்மை, அதாவது தனி மகத்துவம் அப்படின்றது இருக்க தான் செய்யுதுமா.
ஓகே.
இது ஆன்மீக ரீதியா. சரி, இப்போ மெட்டி அப்படின்னும் போது போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக போடணுமா.
ம்.
முதல்ல வந்து பாருங்க, இந்த இப்பதான் வந்து பூ பெய்திருக்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம்.
பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுச்சு அப்படின்னா பிள்ளைங்களுக்கு இரும்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளையம் காலில் போடுவாங்க.
ஓகே.
காலில் கட்டை விரலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இரும்பு வளையம் போடுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காலில் மோதிர விரல்ல போடுவாங்க. சில கிராமங்கள்ல இன்றளவும் அந்த விஷயம் கலாச்சாரம் இருந்துட்டு தான் இருக்குது. அது எதுக்குன்னா இரும்புல போடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னாமா, பொண்ணு இப்போதான் புதுசாக வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கு, அப்போ காத்து கருப்பு அந்த பொண்ணு அண்டும்.
ம், ம்.
இது வந்து சாஸ்திர ரீதியாக அவங்க சொல்றது, காத்து கருப்பு பிள்ளை அண்டும், அதனால காத்து கருப்பு இரும்பை பார்த்தா பயப்படும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மோதிர விரல்ல, ஒரு சில கிராமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருவிரல்லே போடுவாங்க.
ஓகே.
இது மூணு விரல்லையும் போடுறது உண்டு, சரிங்களா? அது அவங்கவுங்களோட குடும்ப வழக்கம், அந்த கிராமத்துல பயன்படுத்துகிற ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். போட்டு விடுவாங்க. ஆனால் பெரும்பாலான கிராமங்கள்ல இன்றளவும் போடுறாங்க.
ஓகே.
விரல் தான் மாறுதே தவிர போடுறாங்க. எதுக்கு அப்படின்னா காத்து கருப்பு அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா?
ம்.
இது ஒரு காரணம். அதுலயே வந்து மருத்துவ ரீதியா விஞ்ஞானபூர்வமா காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் மோதிர விரல்ல நம்ம வந்து மெட்டி போடுறோம் அப்படின்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சுழற்சியை வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ம்.
பொதுவாக ஒரு பொண்ணு பூ பெ பூ பெய்துட்டா அப்படின்னா மாதம் மாதம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சுழற்சி வந்து தீட்டு அப்படின்றது படணும் இல்லைங்களா? அப்போ அந்த கர்ப்பப்பையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, கர்ப்பப்பையை ஆரோக்கியமாக்குறதுக்கு, கர்ப்பப்பையினோட சுழற்சியை சீரமைக்கிறதுக்கு அந்த விரல்ல நம்ம மெட்டி போடுறது அப்படின்றது சொல்றாங்க. புரியுதுங்களா? இப்போ எல்லாரும் வந்து பாருங்க, பெருவிரலை விட்டு நாலு விரலையும் போட்டுக்கிறாங்க இல்லைங்களா? அதுலயும் சில் சலக்கு சலக்குன்னு சலங்க வச்சு போடுறாங்க, நிறைய மெத்தட் போடுறாங்க. பட் இருந்தாலும் அந்த மெட்டி போடக்கூடிய விரல், அந்த மோதிர விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில ரிங் ஃபிங்கர் மாதிரி காலில் மோதிர விரல், அந்த விரல்ல மெட்டி விரல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த விரல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பயுமே மெட்டி போடுறது அப்படின்றது கர்ப்பப்பையை ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு.
ஓகே.
இது அந்த வயதுக்கு வந்த பெண்களுக்கும் இது போடுறது உண்டு. திருமணமான பின்னாடி இது ஒரு சடங்காவே நம்ம செய்கிறோம் இல்லைங்களா? தாலி கட்டிட்டு அம்மி மதிச்சு அருந்ததி பார்த்து நம்ம வந்து மெட்டி போடுறது அப்படின்றது. இது எதுக்கு அப்படின்னா கர்ப்பப்பைக்கு தொடர்புடைய நரம்புகள் அந்த விரல்ல வந்து லிங்க் இருக்குமா.
ஓகே.
ஸோ அதனால அந்த இடத்துல மெட்டி அப்படின்றது இப்போ வந்து நிறைய மாடல் மெட்டி போட்டாலும் பழைய மெட்டி வந்து பாருங்க நல்லா திக்கா இருக்கும். திருமணம் ஆன பின்னாடி போடுறது அந்த மெட்டி தான். அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்ச நாள் ஆன பின்னாடி நான் முன்னமே சொன்ன மாதிரி சலங்கை வச்சுக்கிறது, என்னென்னமோ பாம்பு மாதிரியெல்லாம் மெட்டி இருக்குமா, அந்த மாதிரி சலங்கை வச்சு போடலாமா?
அந்த மாரி போடலாமா?
ஆனால் பாம்பு மாதிரி மெட்டியெல்லாம் சிலர் போடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது போடக்கூடாது.
ஓகே. போடக்கூடாது.
ஸோ நிறைய மாடல் போடுறாங்க, பாம்பு மாதிரி, சிங்கம் தலை வச்சு. நான் அந்த மாதிரி மெட்டியெல்லாம் பார்க்குறேன்.
ஓகே.
சிங்கம் தலை வச்சு இந்த மெட்டி மேலா தாலி மேலா அப்படின்லாம் நிறைய வருதுமா. இல்லை இந்த இன்ஸ்டா போஸ்ட்லலாம் பார்த்தா சிங்கம் தலை வச்சிருக்கோம், புலி தலை வச்சிருக்கோம், பெரிய பாம்பு படம் எடுத்துட்டு இருக்க மாதிரி மெட்டி, இதெல்லாம் போடக்கூடாது.
ஓகே.
இதெல்லாம் போடக்கூடாது. மெட்டி அப்படின்னாலே ஒரு வெள்ளி கம்பி, கெட்டியான கம்பி அப்படிதான் போடணும். பட் சலங்கை வச்சு இப்போ போடுறாங்க, போடலாம், தப்பு இல்லை. பொண்ணுங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த சலங்கை சத்தம் இருந்துகிட்டே இருந்தால் மகாலட்சுமியோட வாசம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு ஃபுல்லும் சலங்கை வச்சு போடுற மாதிரி சலங்கை வச்சு போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
ஸோ அந்த மாதிரி போடும்போது மாதம் மாதம் அந்த பொண்ணுங்களுக்கு தீட்டு அப்படின்றது சரியா வரும். கல்யாணம் ஆன பொண்ணு இந்த மாதிரி போடுது, மாதம் மாதம் தீட்டுன்றது வரும், முட்டைன்றது கரெக்டாக உற்பத்தி ஆகும். முட்டை நல்லா உற்பத்தி ஆனால் ஓவுலேஷன் அப்படின்றது நடக்கும், கருத்தரிக்கும் அப்படின்றதுக்காக அப்படி ஒரு சம்பிரதாயம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இப்போ இந்த மெட்டி மட்டும் போட்டால் போதுமா, உல ஊரில் இருக்க அதாவது உலகத்தில் இருக்க எல்லா டிஜிஓ டாக்டர்ஸும் வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா? இல்லைம்மா, பொதுவாக நிறைய விஷயம் நம் முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. இந்த காது குத்துறது, மூக்கு குத்துறது, அதெல்லாம் வந்து பாருங்க அக்குபங்சர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். எஸ்.
அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி காலில் மெட்டி போடுறது அப்படின்றது.
ம்.
இப்போ வந்து பாருங்க, காலினோட எல்லா விரல்களையும் நான் சொன்ன மாதிரி கட்டை விரலை விட்டுட்டு மீதி எல்லா விரலையும் கூட மெட்டி போடுறாங்க, போடலாம். ஏன்னா காலில் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ போடலாம், தப்பு இல்லை.
ஓகே.
ஆனால் மெட்டி அப்படின்றது போடணும். இது வந்து பாருங்க, நம்ம திருமணம், அதுக்கப்புறம் குழந்தை பேர். ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா பூப்படைஞ்சு திருமணமாகி குழந்தை பேர் பெற்ற பின்னாடி தான் கம்ப்ளீட் உமன் ஆகிறா இல்லையா?
ம்.
ஐம்பது வயசானா கூட குழந்தை பேர் பெறலை அப்படின்னா she is not a complete woman அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சைக்கிள் வந்து ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு இந்த மாதிரி கலாச்சாரங்கள் அப்படின்றது வச்சாங்கம்மா.
Okay ma'am. அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, காலுக்கு கீழே பொதுவா தங்க நகைகளை அணியக்கூடாது அப்படிங்கிறாங்க. கொலுசா இருக்கட்டும், மெட்டியா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து தங்கத்துல மெட்டி போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். போடலாமா? இதுக்கு வேற ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் ஏதாச்சும் இருக்கா?
இருக்குமா, இருக்கு. அதாவது ஜோதிட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே தங்கம் அணியக்கூடாது அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னாமா, பிறப்புறுப்பு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம்.
ஓகே.
தலையிலேருந்து நம்ம வைக்கும்போது பிறப்புறுப்பு அது வந்து கடைசி வந்து சுக்கிரனோட காரகத்துவம்.
ம்.
இடுப்புல இருந்து கீழே நம்ம கால் விரல் வரைக்கும் பாத்தீங்கன்னா சனியினோட காரகத்துவம், சனியினோட ஆட்சி செய்யக்கூடிய இடம்.
ஓகே.
அப்ப பொதுவா ஒருத்தவங்களுக்கு சுய ஜாதகத்துல சனி நல்லா இல்லை, இல்லை ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எலும்பு ப்ராப்ளம் அப்படின்றது வரும். அது இடுப்பு கீழே சாலிடா வரும், இடுப்புக்கு மேலேயும் வர்றது உண்டு.
ஓகே.
முதுகு தண்டு வடவலி, போன், எல்லா போன் பெத்தாலஜியும் சனியினோட காரகத்துவம்.
ஓகே.
இடுப்புல இருந்து கால் விரல் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி ஆட்சி செய்யக்கூடிய இடம் அப்படிம்பாங்க.
ம்.
அப்ப ஆஹ் இப்ப நம்ம பொன் தங்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குருவனோட ஒரு காரகத்துவம் பெற்ற ஒரு உலோகம்.
ஓகே.
அப்ப குருவும் சனியும் நட்பு கிரகங்களா கிடையாது, சுக்கிரனும் சனியும் தான் நட்பு கிரகங்கள்.
ம்.
அப்ப அந்த குருனோட காரகத்துவம் நிறைஞ்ச தங்கத்தை இடுப்புக்கு கீழே அணியக்கூடாது, அதாவது பிறப்புறுப்புக்கு கீழே அணியக்கூடாது, இடுப்பு வட்டியானத்தோட லாஸ்ட் பிறப்புறுப்பு கீழே அணியக்கூடாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்றது.
ம்.
அதனால கால் விரல்ல நம்ம வந்து பாருங்க தங்க மெட்டி அப்படின்றத அணியக்கூடாது, வெள்ளியில தான் மெட்டி போடணும்.
ஓகே.
வெள்ளி மெட்டி போடணும், ஏன்னா அது சுக்கிரனோட காரகத்துவம். வெள்ளி சுக்கிரன் வந்து சனிக்கு நட்பு கிரகம், அதனால வெள்ளி போடலாம்.
ம்.
அதுக்கும் மேல வெள்ளியில நம்ம மெட்டி போடும்போது நம்ம உடல் உஷ்ணத்தை வெள்ளி கண்ட்ரோல் பண்ணுது.
ஓகே.
கர்ப்பப்பையினோட உஷ்ணநிலை அப்படின்றது ஒண்ணு இருக்குமா, அந்த கர்ப்பப்பையினோட உஷ்ணநிலையை அந்த வெள்ளி வந்து மெயின்டைன் பண்ணுது. இப்படி பல காரணங்களுக்காக நம்ம வெள்ளி தான் போடணும். இப்ப இந்த வார்த்தை நம்ம சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் கமெண்ட்ஸை போடுவாங்க. நாங்கள் வந்து பாருங்க, ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் காலில் தங்கம் போட்டிருக்காங்க, கேரளாலாம் போனீங்கன்னா அந்த பிள்ளைங்க தங்க கொலுசு தான் போட்டிருக்காங்க அப்படின்னு.
ம்.
கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரும்பாலும் அவங்க ஜோதிடம் வந்து கடைப்பிடிக்கிறது கிடையாது. ஜோதிடம் அவங்க பார்க்கறதே கிடையாது.
ம்.
திருமணம் அப்படின்னா கூட பிரசன்னம் தான் பார்க்குறாங்க.
ஓகே.
பிரசன்னம் பார்த்து தான் திருமண வரன் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது நிறைய மலையாளி பொண்ணுங்க சொல்றது, ஓகேங்களா? கேட்பேன் நான், எப்படி நீங்க கொலுசு போட்டிருக்கீங்களே அப்படின் போது, நாங்கள் காலேஜ் படிக்கும் போதே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கேரளைட்ஸ் தான்மா.
ம், ம்.
ஹோமியோ மெடிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரளைட்ஸ் தான் படிப்பாங்க நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைங்களோட. இங்கே விட கேரளால தான் ஹோமியோல ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே.
அதனால் அந்த பிள்ளைங்க படிக்கும்போது நாங்கள் கேட்போம், என்ன தங்க கொலுசு போட்டிருக்கீங்களே அப்படின்னு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நாங்கள் கேட்டு கேட்டு வளர்ந்தது என்னன்னா, பெரிய பெரிய நடிகைகளை எங்கள் பாட்டியெல்லாம் உதாரணமாக சொல்லுவாங்க.
ஓகே.
அவங்கெல்லாம் வந்து ஓஹோன்னு இருந்தாங்க, தங்க கொலுசு போட்டு தான் அவள் வாழ்க்கையே மாறுச்சு அப்படின்னு நிறைய ஆக்ட்ரஸஸ்னோட கதை சொல்லலாம். ஆனால் நம்ம சொல்ல வேண்டாம்.
ம்.
பட் பியாண்ட் that வந்து பாருங்க, எத்தனையோ சூப்பர் டூப்பர் இன்டெலிஜென்ட் அழகுன்னா அந்த அம்மா தான். அந்த அம்மாலாம் வந்து தங்கத்தை போட்டு கெடு கெட்டதா வந்து நிறைய புராணங்கள் இருக்கு, ஹிஸ்ட்ரிஸ் நிறைய இருக்க தான் செய்யுது.
ஆ. ம், ம்.
அதுக்கும் மேலே எத்தனையோ ராணிகள் இந்த தங்கம் மெட்டி அதுல வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கம் வைடூரியம்லாம் போட்டதுனால அவங்களுக்கு டவுன்ஃபால் வந்துச்சு அப்படின்ற மாதிரி கதைகளும் இருக்க தான் செய்யுது. அப்ப பொதுவா வந்து பாருங்க, தங்கம் நமக்கு ஜோதிட சாஸ்திரம் இருக்கு அப்படின்றதுனால நம்ம போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நமக்கு ஜோதிட சாஸ்திரம் இல்லை, நமக்கு நம்ம முன்னோர்கள் அப்படி சொல்லி கொடுக்கவே இல்லை. இடுப்புல நூறு பவுன் ஒட்டியானம் கூட வாங்கி கொடுப்பாங்கம்மா, காலில் வந்து கொலுசு ஒரு பவுன்ல கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க எல்லா வீட்லயும்.
ம். ம், ம்.
காரணம் என்ன அப்படின்னா தங்கத்துக்குன்னு உரிய மரியாதை கொடுக்கணும். அதுக்கும் மேல என்ன சொல்லுவாங்கன்னா, தங்கம் மகாலட்சுமியோடது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் தங்கம்.
ம்.
தங்கத்துக்கு தோஷம் கிடையாது, பட்டுக்கு தோஷம் கிடையாது, தீட்டு கிடையாது. அப்ப அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளை, ஒரு உலோகத்தை நம்ம காலில் போடக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
ஜோதிட சாஸ்திர ரீதியாகவும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கும் மேல மகாலட்சுமி வாசம் அப்படின்றது கோல்டுல உண்டுமா, சுக்கிரனோட வாசம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியில உண்டு, சனியினோட வாசம் அப்படின்றது இரும்புல உண்டு.
ம்.
அதனால இந்தந்த விஷயங்கள், இந்தந்த உலோகங்கள் இந்தந்த இடத்துல தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு விதிமுறை வச்சிருக்காங்க.
ம்.
அதை நம்ம ஏமா வந்து அதை மறுக்கணும், அதை ஏன் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணும், வேண்டான்னு விட்டுக்கலாம், இது அக்செப்டபிளா தானே இருக்கு அவங்க சொல்றது.
ம்.
ஸோ அது ம பண்ணிக்கலாமே. ஏன் வந்து நான் வந்து எனக்கு கையில் நிறைய காசு இருக்குது அப்படின்னா நான் தங்கமெட்டி போடணும்னு இல்லை. நீங்கள் தங்கத்தில் பெரிய தோடு வச்சுக்கோங்க, வித விதமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தோடு போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லதுமா.
Okay ma'am. நிகழ்ச்சியில பங்கேற்று பல முக்கியமான தகவல வந்து பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.